வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு நல்ல பதிவு. ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் ஒரு பதிவு உண்டு, இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு இந்த அல்ட்ராசவுண்டு ஸ்கேனு எப்போ பார்த்தாலும் எல்லோரும் கையில் தூக்கிட்டு அலையிறாங்களே, நான் ஸ்கேன் எடுத்தேன் ஸ்கேன் எடுத்தேன்னு சொல்லிட்டு, அந்த அல்ட்ராசவுண்டு ஸ்கேனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கேன்னு சொன்னாலே பெரும்பாலான மக்களுக்கு வயிற்றில் எடுக்கப்படும் ஸ்கேன் தான் நினைவுக்கு வரும். இவ்வகை ஸ்கேன் அல்ட்ராசோனோகிராஃபி என்று அழைக்கப்படுகிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மருத்துவத்துறையில் பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கும் முதன்மை ஸ்கேன் பரிசோதனை இதுதான். கேளாத ஒலி அலைகள், அதாவது அல்ட்ரா சவுண்ட், கேட்க முடியாது அது காதால் பயன்படுத்தி இது எடுக்கப்படுகிறது. பொதுவாக டுவெண்ட்டி கிலோ ஹர்ட்ஸ் அந்த அலை அதிர்வுகளுக்கு ஃப்ரீக்குவன்சிஸ் மேல் உள்ள ஒலி அலைகளை நம் காதுகள் கேட்க முடியாது. இந்த கேளா ஒலி அலைகள் உடலுக்குள் செலுத்தினால் அவை எதிரொலித்து திரும்பி வரும். அப்படி திரும்பி வரும் ஒலி அலைகளை பிம்பங்களாக மாற்றினால் உடல் உறுப்புகளின் தன்மை தெரியும். இந்த அறிவியல் உண்மையை அடிப்படையாக வைத்து அல்ட்ராசவுண்டு ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. வௌவால்கள் தங்களிடமிருந்து மிக நுண்ணிய ஒலி அலைகளை காற்றில் அனுப்பும். அவை திரும்பி வரும் திசையை கண்டறிந்து தங்கள் இரையை தெரிந்து கொள்வதற்கும் இரவில் பயணப்பாதையை அமைத்துக் கொள்வதற்கும் பயன்படுத்தும். இந்த அறிவியல் அடிப்படை தான் அல்ட்ராசவுண்டு ஸ்கேன் பரிசோதனைக்கு பயன்படுகிறது. செயல்படும் விதம் பார்ப்பதற்கு டேபிளில் வைக்கப்பட்ட ஒரு கணினி பெட்டி மாதிரி தான் இந்த ஸ்கேன் கருவி இருக்கும். அமைப்பிலும் அளவிலும் ஒரு டார்ச் லைட் போல் இருக்கிற ப்ரோப் என்னும் நுண்ணாய்வு கருவி இதனுடன் இணைக்கப்பட்டிருக்கும். கேளா ஒலி அலைகள் உடலுக்குள் அனுப்பும். உடலிலிருந்து எதிரொலித்து வரும் ஒலி அலைகளை திரும்ப பெற்று கணினிக்கு அனுப்பும். இதுதான் அந்த ப்ரோப் செய்யும் வேலை. பயனாளியை டேபிளில் படுக்க வைத்து பரிசோதனை ஆரம்பிக்கிறார்கள். பரிசோதிக்க வேண்டிய இடத்தில் ஒரு பசையை தடவுகிறார்கள். இது அந்த ப்ரோபுக்கும் சருமத்துக்கும் இடையே இடைவெளி இல்லாமல் பார்த்துக்கொள்கிறது. அப்போதுதான் ஒலி அலைகள் துல்லியமாக அனுப்பவும் திரும்ப பெறவும் முடியும். மேலும் ப்ரோபை சருமத்தில் அழுத்தும் போது சருமம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் இந்த பசை உதவுகிறது. பரிசோதிக்க வேண்டிய பகுதிக்கு ப்ரோபை கொண்டு செல்லும் போது அது கேளா ஒலி அலைகளை உடலுக்குள் அனுப்புகிறது. அப்போது அந்த உறுப்பிலிருந்து ஒலி அலைகள் எதிரொலித்து திரும்பி வருகின்றன. அவற்றை கணினிக்குள் அனுப்புகிறது. இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். திரும்பி வரும் ஒலி அலைகள் எல்லாமே ஒன்று போல் இருப்பதில்லை. திசுவின் வடிவத்தன்மையை பொறுத்து அந்த அலைகளின் அதிர்வலைகள் ம வேறுபடும். இவற்றை கணினி புரிந்து கொண்டு அவற்றை மின் சம் சிக்னலாக மாற்றி உடல் உறுப்புகள் வெவ்வேறு வடிவங்களில் படங்களாக தயாரித்து கணினி திரையில் காண்பிக்கும். இவற்றை மருத்துவர் ஆராய்ந்து நோய்களை கணிப்பார். மேலும் இந்த படங்கள் ஃபிலிமில் பிரிண்ட் செய்து நோயாளியிடம் கொடுத்து விடுவார். எந்த நோய்களெல்லாம் இதை வச்சு கண்டுபிடிக்கலாம் பார்த்தோம்னா, பொதுவாக வயிற்று பகுதியில் உள்ள உறுப்புகளை ஆராய்வதற்கு, நோய்களை கணிப்பதற்கு இது பெரிதும் உதவுகிறது. இரு ஆண் பெண் இருவருக்கும் கல்லீரல், பித்தப்பை, கணையம், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுநீர் பை ஆகிய உறுப்புகள் தன்மையை அறிய முடியும். குடல்வால் அழற்சி, குடல் கட்டிகள், குடல் புற்றுநோய், வயிற்றில் தேங்கும் நீர் போன்றவற்றை இது இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். கல்லீரல் வீக்கம், கொழுப்பு கல்லீரல், கல்லீரல் சுருக்கம், மண்ணீரல் வீக்கம் போன்ற பல பாதிப்புகளையும் காண முடியும். பித்தப்பை அழற்சி, பித்தப்பை கற்கள், பித்த குழாயில் அடைப்பு ஆகிய நோய்களை அறிந்து கொள்ள முடியும். கணைய அழற்சி மற்றும் கணைய புற்றுநோயை கண்டறிய உதவும். சிறுநீரக வீக்கம், சிறுநீரக நீர்க்கட்டி, சிறுநீரக கற்கள், சிறுநீர்ப்பை அடைப்பு ஆகியவற்றையும் கண்டறிய முடியும். வயிற்றில் செல்லும் பெருந்தமனி, கீழ்ப்பெருஞ்சிரை போன்ற இரத்த குழாய்களின் நிலைமைகளை தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக பெருந்தமனி வீக்கத்தை இதில் அறியலாம். ஆண்களுக்கு புரோஸ்டேட் வீக்கம் மற்றும் புற்றுநோயை அறிய உதவுகிறது. விரைப்பை மற்றும் விரைகள் தொடர்பான எல்லா நோய்களையும் இதில் அறிய முடியும். பெண்களுக்கான கருப்பை, ஓவரி ஆகியவற்றின் அமைப்புகளையும் அவற்றின் நோய்களையும் அறிய முடிகிறது. மார்பகத்தில் தோன்றும் நீர்க்கட்டிகளையும் புற்றுநோய் கட்டிகளையும் அறிய உதவுகிறது. கர்ப்பிணிகளுக்கு அவசியம் செய்யப்பட வேண்டிய முதன்மை பரிசோதனை இதுதான். ஒரு பெண் கர்ப்பமடைந்தாரா என்பதில் தொடங்கி சிசுவின் வளர்ச்சி, பிறவி கோளாறுகள், ஒற்றை குழந்தையா இரட்டை குழந்தையா, பனிக்குடத்தின் தன்மை, நச்சுக்கொடியின் அமைப்பு, குழந்தை ஆணா பெண்ணா, சுகப்பிரசவம் ஆகுமா என பல விவரங்களை இதில் அறியலாம். தைராய்டு சுரப்பி மற்றும் பேராதைராய்டு சுரப்பியின் அமைப்பு, வீக்கம், புற்றுநோய் போன்ற விவரங்களையும் இதில் அறியலாம். உமிழ்நீர் சுரப்பிகளின் தன்மை மற்றும் நோய்களை கண்டறியலாம். நின் நிணநீர் முடிச்சுகளின் வீக்கம் மற்றும் நோய்கள் தெரிந்து கொள்ளலாம். தசைகள் மற்றும் தசை நாண்களின் நிலைமையை அறிய முடியும். குறிப்பாக தோள்பட்டை வலி, முழங்கை வலி, மணிக்கட்டு வலி போன்றவற்றை அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். திசு பரிசோதனை செய்வதற்கு திசுவை சரியான உடல் பகுதியிலிருந்து ஊசிக்குழல் மூலம் உறிஞ்சி எடுப்பதற்கு இது உதவுகிறது. முக்கியமாக இந்த பரிசோதனையின் போது அருகில் உள்ள உறுப்புகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு இது பெரிதும் கை கொடுக்கிறது. மயக்க மருத்துவர்கள் மயக்க மருந்தை நரம்புகளுக்கு அருகில் சரியான இடத்தில் செலுத்துவதற்கும் இது பயன்படுகிறது. உடல் பருமன் உள்ளவர்களுக்கு முதுகுத்தண்டில் மயக்க மருந்தை கொடுப்பதற்கு இது வழிகாட்டுகிறது. விபத்தில் அடிபட்டவர்களுக்கு இதயம், நுரையீரல் மற்றும் வயிற்றில் இரத்தம் கட்டியுள்ளதா என்பதை உடனடியாக தெரிந்து கொள்ளவும் இது பெரிதும் உதவுகிறது. பற்கள் சுத்தப்படுத்த பல் மருத்துவர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக இப்பரிசோதனைக்கு முன் தயாரிப்பு எதுவும் நம்ம செய்ய வேணாம். இருந்தாலும் வெறும் வயிற்றில் இப்பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. வயிற்றில் உள்ள உறுப்புகளை தெளிவாக தெரிந்து கொள்ள இது உதவும். இப்பரிசோதனை செய்யப்படுவதற்கு முன்பு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இடுப்பு பகுதியில் உள்ள சிறுநீர் பை உள்ளிட்ட உறுப்புகளுக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள இது பயன்படும். எக்ஸ் கதிர்களை பயன்படுத்துவதில்லை என்பதால் இது கதிர்வீச்சு அபாயம் துளியும் இல்லை. எக்ஸ்ரே படத்தில் காண முடியாத பல நோய்களை இதில் காணலாம். மிகவும் எளிதான, வலி இல்லாத, பக்க விளைவு எதுவும் இல்லாத, செலவு குறைந்த, விரைவாகவும் செய்து கொள்ளக்கூடிய ஸ்கேன் பரிசோதனை இதுதான். இந்த பரிசோதனை எத்தனை முறை மேற்கொண்டாலும் உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த ஸ்கேன் கருவியை வெளியில் எங்கே வேணாலும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு போர்ட்டபிள் கருவிங்கிறதும் கூடுதல் நன்மைகள்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னோடய சஜஷன், தேவையில்லாமல் இந்த ஸ்கேன் பண்ணுறது, தேவையில்லாமல் அடிக்கடி ஸ்கேன் பண்ணிக்கிறது, குறிப்பாக ப்ரெக்னன்சியில் தேவையில்லாமல் அடிக்கடி ஸ்கேன் பண்ணிக்கிறது என்கிறதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இதுக்கு இன்னும் சில ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிக்கடி ஸ்கேன் செய்து கொள்வதும் தப்பு, அதனால் பின்விளைவுகள் உண்டுன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.